Hi friends, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். நம்மளோட English Pesa Aasaiya சேனல்ல முதன் முதலாக வந்து ஒரு pdf நம்ம சேல் பண்ண போறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, quick guide to speak English. இதுல அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி லைஃப்ல நம்ம பேசக்கூடிய 2000+ English sentences இருக்கு. அதுவும் நான் தனித்தனி கேட்டகரியா கொடுத்துருக்கேன் இந்த pdfல. School, college, bank, railway station, airport, அப்புறம் கிட்ஸ் கூட பேசுறதுக்கு, டீச்சர்ஸ் கூட பேசுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய அதில் பார்த்தீங்கன்னா சென்டென்சஸ் இருக்கு. 2000+ சென்டென்சஸ் இருக்கு. தனித்தனி கேட்டகரியாக கொடுத்துருக்கேன். ஸோ இதோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ். இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இங்கே கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு Gpay பண்ணிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை Whatsappல இதே நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணீங்கன்னா உடனே நாங்கள் உங்களுக்கு pdf send பண்ணி வைக்கிறோம். ஸோ இந்த pdf உங்களுக்கு நிச்சயமாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை ரொம்ப ஆர்வமாக இருக்கிறீங்க, அல்லது ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு இந்த pdf ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். கண்டிப்பா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா அவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். Thank you.